அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். இந்த பகுதியில் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷனை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பேருக்கு யாரெல்லாம் அதிகமாக டூ வீலரில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை வரும். இது எப்படின்னா, முதுகெலும்பில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் டிஸ்க் இருக்கும், அதுதான் குஷன் மாதிரி இருக்கும். அந்த டிஸ்க் வந்து முதுகெலும்புலேருந்து நழுவி வர்றதுதான் இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் பிரச்சனை. இது எப்படிலாம் வரும், என்னெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா, முதுகெலும்பு வந்து பலவீனமாக இருக்கும். எதனாலலாம் கால்சியம் டெஃபிஷியன்சியாக இருக்கும், விட்டமின் டி டெஃபிஷியன்சியாக இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி, அதாவது இன்றைக்கி கண்டபடி எல்லாருமே சாப்பிட்றாங்க. அதாவது பசிக்காக சாப்பிட்றத விட உணவுக்காக டேஸ்ட்டுக்காக தான் அதிக பேர் வந்து ஸ்பைசியாக சாப்பிட்றவங்க அதிகமாகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து நிறைய பிரியாணி கடைகள் வந்து தெருக்கு தெரு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தொடர்ந்து சாப்பிட்றதால தேவையில்லாத கொழுப்புகள் வந்து அதிகமாக சேர்ந்து உடல் பருமன்கிற பிரச்சனையை கொண்டு வருது. அப்போ அந்த முதுகுத்தண்டு வந்து அந்த உடல் அந்த வெபிசிட்டியை தாங்க முடியல, அந்த உடல் எடையை தாங்க முடியாத அளவுக்கு போனதால் அவங்களுக்கு இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு கண்டிஷன் வந்து வருது. வேறு யாருக்குன்னு வருதுன்னா, இன்றைக்கி சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய காமனான பிரச்சனை என்ன தெரியுமா? மன அழுத்தம் தான். மன சஞ்சலம், மனக்கவலை, மனக்குழப்பம் போன்ற பலவிதமான மன பிரச்சனைகள் ஒரு மனுஷனை வந்து தூண்டுது இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வர்றதுக்கு. அப்போ மனசை வந்து அமைதியாக வச்சுக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் உணவுகள் பார்த்திங்கன்னா 90% இதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம். ஏன்னா குடலில் வந்து அதிகமாக வாயுக்கள் தங்குற மாதிரி உணவுகளை வந்து எடுக்கக்கூடாது. எந்த உணவுகள் இந்த மாதிரி குடலில் வாயுக்கள் தங்குனா நான் வெஜிடேரியன். இன்றைக்கி நிறைய பேருக்கு என்ன பிடிக்குன்னா நான் வெஜிடேரியன் தான். அது இல்லாமல் ஒரு வேளை கூட சாப்பிட மாட்டாங்க. ஏதாவது வெஜிடேரியன் ஹோட்டல் போனால் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, என்ன வெஜிடேரியன் டயட்லாம் ஒரு டயட்டான்னு ரொம்ப அந்த மாதிரி கெத்தாக பார்ப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து இன்டைஜஷன் பிரச்சனையை அதிகமாக கொண்டு வருது. ஸோ அதனால் எப்போது சாப்பிடுங்க, அது சாப்பிட வேண்டான்னு நம்ம வந்து யாரையும் வந்து அட்வைஸ் பண்ண முடியாது. ஆனால் என்ன பண்ணலான்னா நான் வெஜிடேரியனை குறைச்சிக்கிட்டு வெஜிடேரியன் உணவை வந்து அதிகப்படுத்திங்க. கீரைகள் சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிடுங்க. இதுக்கு வந்து இந்த கால்சியம் சார்ந்த உணவுகள் அதிகமாக ட்ரை ஃப்ரூட்ஸில் இருக்கும், பாதாமில் இருக்குது. பாதாமில் ஒன்றே ஒன்று எடுத்து நைட்டில் ஊற வச்சு தோல் நீக்கிட்டு அடுத்த நாள் காலையில் சாப்பிட்லாம். அத்தி சாப்பிட்லாம். அத்தி வந்து ட்ரை அத்தி டெய்லி ஒன்று சாப்பிட்டா போதும், அதுதான் டோசேஜ். சில பேர் வந்து டோசேஜ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க, இஷ்டத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றதும் பெரிய அளவு வேலை செய்யாது. முந்திரி ஒன்று சாப்பிட்லாம். இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸும் நீங்கள் வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தாலும் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். அதே போல் நெய் எடுத்துக்கலாம். நெய் வந்து எப்படி சாப்பிட்ணுன்னா, மதிய நேரத்தில் அந்த நெய்யை உருக்கி மதிய நேரத்தில் சாப்பாடில் கொஞ்சமாக போட்டு ஒரு கைப்பிடி சாதம் சாப்பிட்டு மற்ற உணவுகளை எடுக்க ஆரம்பிக்கலாம். மதிய நேரத்தில் நெய் எடுக்கிறது கூட இதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இந்த சித்தால ட்ரீட்மெண்ட் வந்து இந்த உளுந்த மாவை பாத்தி கட்டுவாங்க. அப்படியே படுக்க வச்சு பேஷண்ட்டை எந்த இடத்துல வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகிருக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு பாத்தி மாதிரி கட்டி வலி நீக்கிற தைலங்கள் இருக்குது. பிண்ட தைலம் இருக்குது, வாத நாராயண தைலம், வாத கேசரி தைலம் இருக்குது. அதை வந்து கொஞ்சமாக சூடு பண்ணி அந்த பாத்தி கட்டுற இடத்துல ஊற்றுவாங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வந்து அப்படியே எடுத்துருவாங்க. ஸோ இது வந்து கடி வஸ்திங்க மாதிரி பல விதமான மருத்துவ முறையாக பண்ணுறாங்க. நம்ம சித்தால இதெல்லாம் பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமுக்ரா சூர்ணம் கொடுக்குறாங்க, ஆல்ஜியம் ரசகந்தி மெழுகு தராங்க. வாத நோய்களுக்கு உண்டான மருந்துகள் வந்து கொடுக்கப்படுது. உடம்புல பஞ்சபூதங்களில் காற்று தான் வந்து இந்த வாத நோய் வந்து வருவதற்கு உண்டான காரணம். இந்த டிஸ்க் ப்ரோலாப்ஸும் பார்த்தீங்கன்னா மூமெண்ட்ஸ் தானே பிரச்சனை. ஸோ அதனால் நம்மளோட மூமெண்ட்ஸில் கவனம் இருக்கும். உட்காரும் போதும் நேராக நிமிர்ந்து உட்காரணும். அதே போல் ஒரு பொருளை நீங்கள் தூக்கும் போது அதை முதுகு வளையாமல் நீங்கள் வந்து தூக்கிறதுக்கு பழகணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு சேரில் நீங்கள் உட்காந்து ஒர்க் பண்ணுறீங்க, இப்போ வந்து பிபிஓவில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் கூட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வேலை செய்கிறாங்க. அதனால் கூட இந்த டிஸ்க் ப்ரோலாப்ஸ் வருது. ஸோ அது மாதிரி இருக்கிறவங்க பொசிஷனை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுமாதிரி சேல்ஸ் பர்சனாக இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு மினிமம் வந்து 50 கிலோமீட்டராவது அவங்க டூ வீலரில் ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்க பொழப்பே அதுதான். ஸோ வேலையை விடணும்னு நம்ம சொல்ல வரல, பட் அதுக்கேற்ற மாதிரி உணவுகள், எக்ஸசைஸு, முத்ராஸு, மெடிடேஷன் இது எல்லாம் பண்ணி அதுக்கேற்ற காம்பன்சேட் பண்ணணும். இல்லை நான் வந்து அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா அந்த வேலைக்கும் நம்ம போக முடியாது. அந்த வலி வந்து அந்த அளவுக்கு நம்மளை பாடாப்படுத்தும். ஸோ வலி கொஞ்சம் அப்படி இருந்தவொடனே டிஸ்க் ப்ரோலாப்ஸோ தொடக்க காலத்திலே நீங்கள் வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற உணவுகள் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கணும். உளுந்தங்களி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வலியை குறைக்கக்கூடியது வந்து இனிப்பு சுவை, கசப்பு சுவை, உப்பு சுவை, இந்த ஒரு கலவையும் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்க் ப்ரோலாப்ஸில் வரக்கூடிய பிரச்சனைகளை அந்த வலியை வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அது நமக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கசப்பு சுவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் வந்து எப்படின்னா அது விட்டமின் கே அதிகமாக இருக்கும். அது வந்து இயற்கையான வலி நிவாரணி. 5 கொத்தவரங்காய் எடுத்து தண்ணியில் ஊற வச்சு மஞ்சள், கல் உப்பு, சுடுதண்ணியில் தான் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 5 5 தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலும் இந்த டிஸ்க் ப்ரோலாப்ஸ் பிரச்சனை வந்து கண்டிப்பாக நம்மளால் ஈஸியாக நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்னு அந்த ஒரு தாட் அந்த ஒரு வழி நமக்கு கிடச்சிட்டாவே எதாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக நம்மளால் ஃபேஸ் பண்ணி அதை ஓவர் கம் பண்ண முடியும். இந்த டிஸ்க் ப்ரோலாப்ஸ் பிரச்சனைக்கு என்ன மிக முக்கியமான விஷயம்னா அதிகமான எடையை வந்து தூக்குறது. அப்படி தூக்கும்போது நம்ம முதுகில் கண்டிப்பாக கவனத்தை வச்சுன்னு தான் இருக்கணும். அதாவது பொசிஷன் மாறி வந்து நம்ம தூக்காமல் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களால் உங்களோட வெயிட்டுக்கு மேலே அதை தூக்க முடியலன்னா மற்றவங்களோட ஹெல்ப்பை வந்து கண்டிப்பாக கேட்டுக்கணும். இல்லை நான் தான் வந்து தூக்கி காட்டுவேன் அது மாதிரியான ரிஸ்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா முதுகு பகுதியில் கவனம் வச்சுக்கிட்டு தூக்கணும். முதுகு வந்து ரொம்ப குனியந்து வளையுது எல்லாமே அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக தூக்கி ஸ்ட்ரைட்டாக ஒரு விஷயத்த அடுத்த இடத்துல எடுத்துன்னு போய் வைக்கிறதுக்கு ரொம்ப கவனமாக அதில் செயல்படணும். சில பேர் வந்து அப்படியே வெறும் உடம்போட எந்த ஒரு பாய் போடாமல் மேட் போடாமல் தரையில் வந்து படுப்பாங்க. அப்படி படுக்கிற பழக்கமும் எதிர்காலத்தில் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் பிரச்சனையை கொண்டு வரும். அதனால் கவனமாக இருக்கணும். இதுக்கு பாட்டி வைத்தியம் இருக்குது. என்னென்னா ஆமணக்கு இலை, வாதநாராயண இலை, யூக்கோல்பிலிட்டிஸ் இலை, நொச்சி இலை. இந்த இலைகளை வந்து கொஞ்சமாக எடுத்து நல்லா நறுக்கிட்டு நம்ம பிண்ட தைலம் போட்டு நாட்டு மருந்து கடையில் இருக்கும், அதை போயிட்டு நல்லா கொஞ்சம் இளவறுப்பாக வறுத்தணும். வறுத்துட்டு ஒரு துணியில் அந்த இலையெல்லாம் கொட்டி வறுத்த இலைகளை ஒரு கிளி மாதிரி, அதாவது ஒத்தடம் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபார்மேட் கொண்டு வந்து அதை எங்கே டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்கோ அந்த இடத்துல வந்து வைத்தியம் மாதிரி பார்க்கலாம். அது வந்து இந்த மாதிரி டிஸ்க் ப்ரொலாப்ஸ் பிரச்சனையை குறைக்கும். இன்னொரு வந்து எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, குடலில் வந்து வாயுக்களை உண்டாக்குற உணவுகளை சாப்பிடக்கூடாது, கிழங்கு வகைகளை சாப்பிடக்கூடாது, உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து நிறுத்தணும். ஆனால் கருணக்கிழங்கு மட்டும் எடுத்துக்கலாம். அதுதான் ரொம்ப ரொம்ப நம்ம பார்க்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்குது. ஸோ உணவில் கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. சில பேருக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸு பிடிக்கும், பாப்கார்ன் பிடிக்கும். மிக முக்கியமாக இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிடணும். அதில் தேவையில்லாத ஒரு உணவு. பிராய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது. ஸோ கேட்கலாம், அப்போ எதில் தான் என்ன சத்து இருக்குது வேறு என்னன்னு கேட்கலாம். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து ஆலி விதையில் இருக்குது. அது வந்து நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் கடையிலே கிடைக்கும். அது ஒரு அரை டீஸ்பூன் சாப்பிட்லாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வால்நட்டு, அக்ரூட்டு சொல்லக்கூடிய வால்நட்டில் டெய்லி ஒன்று சாப்பிடுங்க. அது வந்து இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இத்தனை விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கவனித்தாலே இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாகவே வெளியே வர முடியும். disc collapse அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அதுவே அவங்களுக்கு மனசோர்வை உண்டாக்கிடுச்சு. இது நாள் வரைக்கும் நல்லா ஓடி ஆடி இருந்த நான் திடீர்னு இந்த disc collapse வந்து முடங்கி போன மாதிரி ஆகிடும். எதுவுமே வந்து உற்சாகமாக செய்ய முடியாது, எப்போவுமே வந்து ஒரு வலி இருக்கும், குனிஞ்சா நிமிந்தா ஒரு மூமெண்ட்ஸையும் வந்து முடக்கி போட்ட மாதிரி இருக்கும். ஸோ உடம்புல ஏதாவது பிரச்சனை கண்டிப்பாக மனசுலையும் பாதிக்கும். உடம்புல இந்த மாதிரி ஒரு பெயின் வந்தவொடனே மைண்டும் என்ன முடங்கி போயிடும். இதுக்கு மேலே நம்மளால் ஒரு விஷயத்தை வந்து நல்லா பண்ண முடியாதோ, அடுத்தவங்களோட சப்போர்ட்டில் தான் நம்ம இருக்கணுமோ, இந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள் அதெல்லாம் தேவையே இல்லை. நோய் எங்கேருந்து உருவாகுதுன்னா எண்ணங்கள் இருந்தால். ஸோ எண்ணத்தை வந்து நம்ம கையால் தெரியணும். நான் எப்போவுமே நல்லா தான் இருக்கேன், நான் வந்து இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் பிரச்சனை வந்து ரொம்ப சீக்கிரமாக வெளியே வந்துடும். அந்த மாதிரி பாசிட்டிவான தாட்ஸை வந்து நீங்கள் அதிகமாக உள்ளே வாங்கிக்கிட்டே இருக்கணும்.
அதேமாதிரி பாசிட்டிவான பீப்புள்ஸோட நீங்கள் பேசுங்க. ஏன்னா மன அழுத்தமும் இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறதால கவுன்சிலிங் போங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நல்லது நமக்கு சொல்கிறவங்க இன்றைக்கி குறைவாயிட்டாங்க. அதுக்கு தான் கவுன்சிலிங்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இன்றைக்கி பெரிய அளவு இயங்கிட்டு இருக்குது. நீங்கள் கவுன்சிலிங் போகலாம், இல்லை ஏதாவது யோகா மெடிடேஷனு அந்த மாதிரி கிளாஸஸ்க்கு போகலாம். ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். சில இடத்துல வந்து ஆயில் போட்டு ஒத்தடம்லாம் நீங்களே வந்து கொடுக்கக்கூடாது. அது டாக்டரோட ஆலோசனை பேர் தான் அதை வந்து நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா சில டைம் என்ன ஆகுது, இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி விடுறேன் ஒத்தடம் கொடு, அவங்களும் செல்ஃபாக ட்ரீட்மெண்ட்டு எடுத்து இந்த பிரச்சனை வந்து அதிகமானது உண்டு. அதனால் ரொம்ப கவனமாக நம்ம கையாளணும். மிக முக்கியமாக இந்த ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு என்னென்னா அந்த முதுகுத்தண்டுக்கு தேவையான ஆக்சிஜனை வந்து அது தடுக்குது ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு. அதனால் இந்த ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வர அபாயம் அதிகமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி ஸ்மோக் பண்ணுறது ட்ரிங்க்ஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சகஜமாயிடுச்சு. அதாவது சோஷியலாக ஆயிடுச்சு. சமுதாயத்தில் ஸ்மோக் பண்ணுறது ட்ரிங்க்ஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கௌரவமாக பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி எல்லா மக்களோட பார்வை போயிடுச்சு. நான் என்ன தப்பு பண்ணேன், வெறும் ஸ்மோக் தானே பண்ணேன், வெறும் சரக்கு தானே அடித்தேன், இதில் வந்து எப்படி என் உடம்பு கெட்டு போகுது அப்படின்னு அந்த அளவுக்கு அதை வந்து நம்ம அதை கவனிக்கிறது இல்லை. அதுக்கு உண்டான தீமையோட நம்ம வந்து எடுத்து பார்க்கறது கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, ஆனால் ஒரு நாளைக்கு 20 சிகரெட் பிடிப்பேன், ஒரு பாக்கெட் சிகரெட்டை ஒரே நாளில் காலி பண்ணுவேன், இதெல்லாம் ரொம்ப பெருமையாக பேசினவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட எதிர்காலம்லாம் ரொம்ப கேள்விக்குறி தான். இன்றைக்கி ஆரோக்கியங்கிறது ரொம்ப கேள்விக்குறி ஆகிட்டே இருக்குது. இந்த எல்லாமே வந்து மாசு தான், ஓகேவா? எல்லாமே வந்து நேச்சுரல் ப்ராடக்ட் சொல்லி தான் நமக்கு வந்து அப்ரோச் பண்ணுறாங்களே தவிர எவ்வளோ கலப்படங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்த முடியாது. நம்ம அளவில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வராமல் நம்ம பாதுகாத்துக்கு உண்டான விஷயங்களை நம்ம செஞ்சுக்கலாம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். டிஸ்க் ப்ரொலாப்ஸுக்கு எந்த மாதிரியான அக்குப்ரெஷர் பாயிண்ட் வந்து நம்ம பயன்படுத்தலாம்னா, இங்கே பாருங்கள், ரெண்டு விரல் இருக்குல்ல, மோதிர விரலும் சுண்டு விரலும், அதுக்கு நடுவில் பாருங்க இந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் வந்து கொடுக்கலாம். ஜென்டில் ப்ரெஷர் பண்ணால் போதும், ஒரு 5 மினிட்ஸ் பண்ணலாம் போதும். இந்த இடத்துல அதே போல் ரெண்டு கையிலையும் அந்த ப்ரெஷர் வந்து கொடுக்கலாம். இது ரொம்ப நல்லா ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதே போல் கட்டை விரல் இருக்குல்ல, கட்டை விரலோட அடிப்பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல லைட்டாக மசாஜ் மாதிரி இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்கிறவங்க வலி நல்லா குறையும். ரெண்டு கையிலையும் பண்ணிக்கலாம், ஒரு 5 மினிட்ஸ் பண்ணலாம். இது பண்ணலாம். எனக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுற டைமே இல்லை, முத்திரை பண்ணலாம். முத்திரை வந்து எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் பண்ணலாம். இதுக்கு வந்து வாயு முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். வாயு முத்திரை வந்து கட்டை விரல் அடிப்பகுதி இல்லை ஆள்காட்டி விரல் வந்து டச் பண்ணணும். அப்புறம் கட்டை விரல் மடக்கிக்கணும். ரெண்டு கையிலையும் பண்ணணும்.
இதுதான் வாயு முத்திரை. வாயு முத்திரை சாதாரணமாக மடியில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொசிஷன் வச்சுட்டு மடியில் வச்சுக்கலாம். ஒரு 20 மினிட்ஸ் பண்ணணும். வாயு முத்திரைகள் எல்லா விதமான வலிக்கும் அவ்வளோ நல்லா கேட்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ட்ரை பண்ணுறதுங்கிறது என்னென்னா, 2 நாள் பண்ணிவிட்டு 3 நாள் பண்ணிவிட்டு எனக்கு பெரிய ரிசல்ட்டு தெரியல அப்படி சொல்லக்கூடாது. 48 நாட்கள், 108 நாட்கள் தொடர் பயிற்சி அதுதான் முத்திரைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பண்ணிக்கிட்டே வரும்போது disc collapse பிரச்சனையை நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். சில பேர் வந்து இந்த முத்திரையை வச்சே இந்த நோயை தீர்த்துடுவேங்கிறாங்க. அப்படி கிடையாது. எல்லாத்தையும் நம்ம கம்பைன் பண்ணணும். உணவு கண்டிப்பாக கட்டுப்பாடு ஃபாலோ பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், முத்ராஸ் பண்ணணும், மைண்டை வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கணும். இந்த மாதிரி பல விதங்களில் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாதான் இந்த disc collapse பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாகவே வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.